ஆயிடுச்சு, சோத்துல போட்டாச்சு. சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குறோம். ஏ, என்ன குழம்பு?
சுரக்காய்.
சுரக்காய் குழம்பா? பரவாயில்ல. வண்டி ஏறலேருந்து இன்றைக்கி தான் சுரக்காய் குழம்பு வைக்கிற. ஆ?
ஆமாம்.
சுரக்காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டே இருக்குது. எவ்வளோ நேரம் வணக்கணும்?
தோராயமாக வணங்குற வரையும்.
என்ன தம்பி, சுரக்காய் கம்மியாக தான் இருக்குது. 1 கிலோ வாங்கினா?
போதும், ரெண்டு பேருக்கு.
ரெண்டு பேருக்கு போதுமா?
போதும், போதும், போதும்.
பரவாயில்ல. அதிலே 1/4 கிலோ போயிடுச்சு இருக்குது. இது இப்போ போட்டு கொட்டிட்டு எவ்வளோ நேரம் வணக்கணும்?
அது சும்மா வணக்கிட்டு மசாலாலாம் போட்டு தண்ணி ஊற்றி விட்டுணும், அவ்வளோதான்.
ஆ. மாஸ்டர் மூஞ்சி காட்டலாமா?
ஆனால்
வாய்ஸ் மட்டும் போதுமா?
போதும்.
இன்னைக்கு சமையல் மாஸ்டரை டேஸ்ட்டு பார்க்குறோம் சுரக்காவை. அடுத்தது என்ன போடுற? இது என்ன மசாலாவா?
மிளகாத்தூள் இது.
மிளகாத்தூளா? இது?
இது குழம்பு தூள்.
குழம்பு தூள். இது?
இது சும்மா லைட்டாக சிக்கன் மசாலா. அந்த
சிக்கன் மசாலா டேஸ்ட்டுக்கு.
அந்த
அந்த ஸ்மெல்லுக்கா? ஓ, சரி, சரி, சரி. தண்ணிலாம் ஊற்றுறது இல்லையா?
ஊற்றணும், ஊற்றணும்.
எவ்வளோ நேரம் வணக்கணும் இப்படியே?
சும்மா அந்த மசாலா காயில் ஒட்டுற வரைக்கும்.
ஆ, ஆ. சோறுலாம் வச்சிட்டியா?
முடிஞ்சு.
ஓகே. உப்பு தேவையில்லாதான உப்பா? சுரக்காவுக்கு எவ்வளோ உப்பு போட்டாலும் பத்தாதுன்னா.
தண்ணி எவ்வளோ ஊற்றணும்? தண்ணி எவ்வளோ ஊற்றணும் தம்பி?
தோராயமாக.
ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற மாதிரி.
அவ்வளோதான்.
ஆ, இல்லை ஒரு மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி. ம். இன்னும் எவ்வளோ நேரம் கொதிக்கணும்?
இன்னும் ஒரு கால் மணி நேரம் கொதிக்கணும்.
ராமா ராமா.